எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட தேர்ட்டி எயிட் டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக் மெடிடேஷன், தியானம். ஒரு மனிதன் ஆழ்ந்து மெடிடேஷன் தியானம் ஒரு ten second, ten minutes, half an hour time இருந்தால் ஒன் ஹவர் மெடிடேஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய வழியில் ஏதாவது ஒரு நல்ல ஒரு க்ரோத் இருக்கும். நிஜமாக சொல்கிறேங்க, இதை நோட் பண்ணி வச்சிங்க, இன்றைக்கி எழுதிக்கிங்க. இந்த பதிவில் சுகன்யா என்னோடய நேம். இந்த பதிவை பார்த்துட்டு என்னோடய சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself. நீங்கள் ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனீங்கனாலும் I am very glad, மகிழ்ச்சி. மெடிடேஷன் பண்ணுங்கள். நிறைய meditation video, lot of video எல்லோரும் போட்டிருப்பாங்க. இருந்தாலும் என்னுடைய ஆடியன்ஸ்க்காக என்னோடய சேனல் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக போகும். அந்த ஆடியன்ஸ்க்காக நான் வந்து இந்த பதிவை வந்து போடுறேன். மெடிடேஷன் பண்ணுங்கள். லைஃப்பில் எல்லாருக்கும் பல பிரச்சனைகள், பல சண்டைகள், தொந்தரவுகள், டென்ஷன், மனசோர்வு, மனக்கவலை, ஏகப்பட்ட கொலாபரேஷன், குழப்பங்கள் எல்லாம் இருக்கும். இதில் நடுவில் ஹெல்த் இஷ்யூஸ் அதையும் பார்க்கணும், பிள்ளைங்களை பார்க்கணும், குக்கிங்கை பார்க்கணும், வீட்டில் வந்து ட்ரெஸ் வாஷ் பண்ணணும், எல்லா வேலையும் பார்க்கணும், பூஜை சாமான் வந்து பார்க்கணும். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ் பார்த்துட்ருப்பாங்க ஒவ்வொருத்தவங்களும். நான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து லேடிஸ்க்கு தாங்க, பெண்களுக்கு தான் ஃபஸ்ட்டு நான் வந்து ரோல் மாடலாக இருந்து நான் கண்டிப்பாக அவங்களுக்கு அவங்க க்ரோத்துக்கு நான் வந்து ஒரு ஆறுதலாக இருக்கணும், பக்கப்பலமாக இருக்கணும் என்றைக்குமே நான் நினைக்கிறேன். என்னோடய உயிர் இருக்கிற வரைக்கும் பெண்களுக்காக நான் எப்பயுமே சப்போர்ட் பண்ணுவேன், ஆறுதலாக இருப்பேன். ஏன் வந்து சொல்கிறேன்னா, லைஃப்பில் ஃபஸ்ட்டு பெண்கள் ரொம்ப பாவப்பட்டவங்க. லைஃப்பில் பெண்களாக இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு மதிப்பே கிடையாது. ஒரு சிலவங்களால தான் மதிப்பு கிடைக்குது. யாரெல்லாம் மதிப்பு கொடுக்கலையோ அவங்களுக்காக நான் அந்த பதிவு போடுறேன். யார் கொடுக்குறாங்களோ அவங்கள தலை வணங்குறேன். ஸோ பெண்களை மதிக்கிறவங்களும் இருக்காங்க, அவங்கள தூக்கி போட்டு மிதிக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ யாரெல்லாம் மதிக்கலையோ அவங்களுக்காக தான் அந்த பதிவு. ஸோ மெடிடேஷன் எதுக்கு பண்ண சொல்கிறேன்னா, உங்களை தியானம் பண்ணிக்கிட்டு நீங்கள் உங்களோடைய வேலை, உங்களுடைய குட் டிசிஷனில், குட் பாதையில் உங்கள் ஃபேமிலியை கண்ட்ரோல் பண்ணி, நீங்களும் உங்கள் மைண்டை கண்ட்ரோல் பண்ணி தியானம் பண்ணி மெடிடேஷன் பண்ணி நல்ல வழியில் நீங்கள் போகிறதுக்கு, நேர் பாதையில் போகிறதுக்கு தான் இந்த மெடிடேஷன் பண்ண சொல்கிறேன்.
லைஃப்பில் செவரல் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணாதவங்க யாரும் கிடையாது. நாம் முன் வந்து வெளியில் சொல்கிறோம், சில பேர் சொல்லாமலே இருக்காங்க. அவங்கவுங்களுக்கு பிரச்சனை இருக்குது. அவங்கெல்லாம் இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆகி மெடிடேஷன் பண்ணுங்கள், தியானம் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்களுக்குள்ளே ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும். இது நல்ல சேஞ்சஸ், நல்ல டிசிஷன், நல்ல முடிவு, நேர்பாதை எல்லாமே கிடைக்கும். இது கிடைக்கலன்னா கமெண்டில் நீங்கள் வந்து சொல்லலாம். ஏன்னா மெடிடேஷன் பண்ணியும் தியானம் பண்ணியும் ரெகுலராக பண்ணணும். ஒரு விஷயம் நம்ம எது பண்ணாலும் ரெகுலராக பண்ணிங்கன்னா உங்களை நீங்களே அழகாக்கலாம். உங்களுடைய க்ரோத் உங்கள் கையில் இருக்குது. அதேமாரி உங்களுடைய எல்லா விஷயமும் நீங்கள் இந்த மெடிடேஷன் தியானம் பண்ணுறது மூலிமா மைண்டை கண்ட்ரோல் பண்ணலாம், மனசை கண்ட்ரோல் பண்ணலாம், உங்களை நீங்களே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். எல்லாத்துலேயுமே சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து போகிறதுக்கு இது வந்து ஒரு பக்கபலமாக இருக்கும் இந்த பதிவு. இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆகலாம். I very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோடய ஆடியன்ஸ் அதர் கண்ட்ரீஸில் இருக்கிற எல்லா ஸ்ரீலங்கா கண்ட்ரிஸ், தென் வந்து மலேசியா அதெல்லாம் வந்து பார்த்துட்ருக்காங்க. நம்ம கண்ட்ரி இந்தியா அவங்களுக்கு சொல்லவே வேணாம், ஃபஸ்ட்டு அவங்க எல்லாம் பார்த்துருவாங்க. ஸோ எல்லா ஆடியன்ஸுக்கும் ரீச் ஆகணும். அவங்களும் பார்த்துட்டு ஒரு ஆளாவது சேஞ்சஸ் ஆகி அவங்க லைஃப்பில் க்ரோத் ஆகி ஒரு ஆள் கமெண்ட் பண்ணிங்கனாலும் I am very glad. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி தருணங்கள் லைஃப்பில் மறக்க முடியாது. Bye bye, see later. உங்கள் சுகன்யா. ஸோ நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம். இங்கே என்ன சொல்லுதோ அதை கேட்டு நீங்கள் நேர் பாதையில் போங்க. நேர் பாதையில் போகிறது கடினமாக தான் இருக்கும், கண்டிப்பாக வெற்றி அடைவீங்க. சரிங்களா? பாய் பாய், see later. உங்கள் சுகன்யா.